iTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆடி மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமைக்கான தினபலன், ராசிபலன் மற்றும் ஆன்மீக சிறப்பு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் ஸ்ரீரங்கம் ஜோதிடர் ஜெமினி சந்திரன் அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. இன்றைய தினம் ஜூலை மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் தட்சிணாயன பருவகாலம் ஆடி மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாள். புதன் என்பது பெருமாளுக்குரிய ஒரு நாள். புத்திகாரகன் புதன் ஆதிக்கம் செலுத்தும் நாள். எனவே புதன்கிழமையும் 8ஆம் தேதி இணைவது ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாளாகும். 8 என்பது சனிக்குரியது. புதன்கிழமையும் சனியும் நட்பு. ஆக இந்த தினம் ஒரு சிறப்பான நாளாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. கிருஷ்ணபட்ச திருத்தியை தேய்பிறை மூன்றாம் நாளாக இன்று உள்ளது. இரவு 7:30 மணி வரையும். பிறகு சதுர்த்தி திதி வந்து விடுகிறது. சதுர்த்தி திதி என்பது தேய்பிறை சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி என்று நாளை வரும். இன்றைய தினம் திருதியை திதி, அதுக்கப்புறம் சதுர்த்தி திதி வருவது ஒரு நல்ல நாள். திருதியை என்பது மூன்றாம் பிறையை குறிக்கும். பொதுவாக வளர்பிறை திருதியை சிறப்புக்குரியது. இது தேய்பிறை திருதியை. திருதியை ஒரு சிறப்புத்தன்மை இருக்கிறது. சதுர்த்தியிலும் ஒரு சிறப்புத்தன்மை இருக்கிறது. ஆகையால் இன்றைய தினம் ஆடி 8ஆம் தேதி சிறப்புக்குரிய நாட்களாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். 6:14 மாலை 6:14 வரை சௌபாகிய நாம யோகமும், பிறகு பத்ரகரணம் வருகிறது. பத்ரகரணம் முடிந்து பவகரணம் என்று ஒரு கரணம் ஆரம்பிக்கிறது. அதுவும் ஒரு நல்ல நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். சித்த யோகம் இன்று நாழிகை 30 நாழிகை 45 வினாழிகை வரை, அதாவது மாலை சுமார் 7 மணி வரை சித்த யோகம் இருக்கிறது. நல்ல யோகங்கள் சித்திக்கும் நன்னாள். எனவே சித்தயோகம் கூடிய நாளாகவும் இது அமைவது ஒரு சிறப்புக்குரிய நாள். சித்தயோகம் கழிந்த பிற்பாடு இன்று அமிர்த யோகமும் வருகிறது. சித்தயோகமும் அமிர்த யோகமும் கலந்த ஒரு நாள், ஒரு நல்ல நாளாக இன்று அமைவது ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் நேயர்களுக்கு அமைய நல்வாழ்த்துக்கள்.
12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். முதலாவதாக மேஷ ராசிக்கான பலன்கள்.
மேஷராசி அன்பர்கள் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காரணம், சனி பகவான் ராசியை பார்ப்பது ஒரு சிறப்பில்லை. தவிர சந்திரன் கும்பராசியில் இருக்கிறது. சனியும் சந்திரனும் சம்பந்தப்பட்டால் புனர்பூ யோகம் என்று சொல்வார்கள் ஜாதகத்தில். சிறிது திருமண தாமதத்தை ஏற்படுத்தும், நன்மையே செய்யும். ஆனாலும் சனியும் சந்திரனும் பகை கிரகங்கள். அப்படிப்பட்ட சந்திரனும் சனியும் இணைந்து ராசியை பார்க்கிறார்கள். அந்த இணைவு பெற்று, சந்திரனுடன் இணைவு பெற்று சனி மேஷராசியை பார்ப்பதால் மேஷராசி அன்பர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதோ மிக எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
ரிஷப ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
ரிஷபராசிக்கு உண்டான சுக்கிரன் தன் வீட்டுக்கு 3இல் மறைந்திருந்தாலும் அஷ்டமாதிபதி குருவுடன் சம்பந்தப்பட்டுள்ளார். விரையாதிபதி செவ்வாயும் சம்பந்தப்பட்டுள்ளார். நன்மை கலந்த தீமை உள்ள நாளாக இருக்கும். ரிஷபராசி ஒரு சிறப்பான நாளாக இருந்தாலும் பெரும்பான்மையும் ஒரு நன்மையும் ஒரு 40% தீமையும் கலந்த நாட்களாக இருக்கும். இந்த தீமை என்பது பெரிய விஷயம் இல்லை, எளிதாக கடக்கக்கூடிய நிலையும் இறைவன் அருள்வான். எனவே அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வணங்குதல் சிறப்பான நாட்களாக இந்த நாளை அவர்கள் அமைத்து கொள்ளலாம்.
மிதுன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மிதுன ராசிக்கு அடுத்த ராசியான கடகத்தில் சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். இது ஒரு சிறப்பான நாட்கள். அது ஒரு நல்ல அமைப்பை தரும். மிதுனராசி அன்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், இரண்டு குரியவன் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் செல்வ வளம் சேரும், ஓரளவு நன்மைக்குரிய நாளாக அமையும். தந்தை வழி சொத்துக்கள், அதாவது பூர்வீக சொத்துக்கள் விடுபட்டு போயிருந்தாலும் அது பேச்சு வழக்கில் அந்த பேச்சு துவங்க வாய்ப்புகள் இருக்கிறது. பாக்கியஸ்தானத்தில் சனி ஆட்சி பெற்றிருப்பது சிறப்பு. 10இல் ராகு இருப்பது தொழில் வளம் நன்றாக இருக்கும். இன்றைய தினம் மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைகிறது.
கடக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கடகராசி அன்பர்கள், சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். இது சந்திர அஷ்டமம் எனப்படும். சில புத்தி தடுமாற்றம், சில மறதி இவைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சந்திராஷ்டம தினம் என்று கடகராசியில் எடுத்துக்கொள்ளலாம், ராசியை பொறுத்து. எனவே ராசியில் சூரியன் இருப்பது நன்மையாயினும் சுக்கிரனும் சம்பந்தப்பட்டுள்ளது. கூடுமானவரை நினைவில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு காரியத்தையும் இந்த கடகராசி அன்பர்கள் இன்றைய தினம் செய்தால் ஒரு நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம்.
சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
சிம்மராசி உரிய கிரகம் சூரிய பகவான். அவர் தன் வீட்டுக்கு 12இல் மறைந்திருக்கிறார். இந்த ராசிக்கு பாவி சுக்கிரன் அவருடன் சம்பந்தப்பட்டு நிற்பது ஒரு விரயத்தை கொடுக்கும். அது சுப விரயமாக சிம்மராசிக்காரர்கள் மாற்றலாம். இருப்பினும் சனியின் பார்வையால் அவர்களுக்கு சில நேரங்களில் ஒரு பொருளாதார சிக்கலோ வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சாதாரண விஷயங்கள் எளிய சிக்கல்களான நாளாக இது இருக்கும். அதை எளிதில் கடந்து அவர்கள் நன்மை பயக்கக்கூடிய நாளாக மாற்றிக்கொள்ளலாம். அருகில் உள்ள சிவன் கோயிலில் பைரவரை வணங்கினால், தீபமேற்றி வணங்கினால் இந்த ராசிக்காரர்கள் இந்த சின்ன பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம்.
kanni ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
kanni rasi அன்பர்கள், புதன் பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். ராகுவால் பார்க்கப்படுகிறார். குருவும் கன்னியை பார்க்கிறார். ஆக கன்னியால் குரு பார்வை இருப்பது ஒரு சிறப்புக்குரிய விஷயம். கேதுவும் அந்த இடத்தில் இருப்பதால், கன்னியில் கேது இருப்பதால், அவர் மேலே சிம்மத்தை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டிருப்பதால் kanni rasi அன்பர்கள் சற்று எச்சரிக்கையாகவும் இருக்கவும். குரு பார்வை இருப்பதால் குருவானவர் நன்மையிலே செய்வார். இந்த kanni rasi அன்பர்கள் எந்த முடிவை எடுத்தாலும் ஒரு ஸ்திரமான முடிவாகவும் ஒரு நன்மை தரக்கூடிய முடிவாகவும் இயற்கையாகவே அமையும். கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல நாளாக இது அமைகிறது.
துலாம் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இது மிகச்சிறந்த நாள். காரணம், துலா ராசி சுக்கிரன் நிற்பது தொழில் ஸ்தானத்தில் சூரியன் லாபாதிபதியோடு சேர்ந்து இணைந்திருக்கிறார். அவர்கள் தொழிலில் நல்ல லாபம் காண்பார்கள். எடுத்த காரியம் நிறைவேறும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில பேச்சுவார்த்தைகள் இன்றது முடிவுக்கு வரும். அது சுபமாக அவர்களுக்கு முடியும். துலாம் ராசி அன்பர்கள் எப்பொழுதும் சிரத்தையாகவும் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பார்கள். எதையும் சீர்தூக்கி பார்க்கும், எடை போட்டு பார்க்கும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இன்றைய தினம் அவர்களுக்கு ஒரு சுபமான நாளாக அமையும் என்பதில் ஐயமில்லை.
விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
விருச்சிக ராசியில் செவ்வாய் தன் சொந்த வீட்டில் பார்க்கிறது. குருவுடன் இருப்பதால் அஷ்டமாதிபதியும் விரையாதிபதியும் சந்தித்துக் கொள்வதால் பார்ட்னர்களுடனோ ஒரு மனைவி கணவர் இவர்களுடனோ ஒரு சில கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் சாதாரண அளவில் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் இன்று கூடுமான வரை யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமலோ அனாவசியமான பேச்சுங்களை வளர்க்காமலோ தவிர்ப்பது நல்லது.
தனுசு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
தனுசு ராசி அதிபதி குரு பகவான் அவர் ராசிக்கு 6இல் மறைந்து செவ்வாயுடன் சம்பந்தப்பட்டுள்ளார். அஷ்டமாதிபதி 3இல் மறைவது ராஜயோகம். பொதுவாக மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது 3, 6, 8, 12. ஆக அஷ்டமாதிபதி 8க்குரிய சந்திரன் 3இல் மறைவது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். Minus into minus plus. ஆக 8ஆம் அதிபதி 3இல் மறைவது தனுசு ராசி அன்பர்களுக்கு நன்மையை செய்யும். இருப்பினும் சனி சம்பந்தப்படுவதால் உடல்நிலைகள் சில கோளாறுகள், தலைவலி, காய்ச்சல் எளிதான சாதாரண அளவில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பயம் தேவையில்லை. அருகில் உள்ள சிவன் கோயிலில் சென்று தீபமேற்றி வணங்கினால் அந்த எளிய சாதாரண தொந்தரவுகளும் நிவர்த்தியாகும்.
மகர ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மகர ராசி அன்பர்கள், இது சிறப்புக்குரிய நாள். காரணம், குரு பார்வை ஒன்று உள்ளது. 2ஆம் இடத்தில் சனி ஆட்சி பெற்றிருந்தாலும் சப்தமஸ்தானாதிபதியானவன் சந்திரன் 2ஆம் இடத்தில் இருக்கிறான். ஆட்சி பெற்றவன் 7 ஒன்றுக்கு இரண்டும் சம்பந்தப்பட்டு இருப்பது பொருளாதார ரீதியில் அவர்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்கும். நல்ல செல்வ வளம் பெருகும். தொழில் செய்பவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல லாபங்கள் இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். எனவே மகராசி அன்பர்கள் இன்றைய தினம் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். அருகில் உள்ள குலதெய்வம் அருகில் இருக்கும் பட்சத்தில் குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபடுவது இவர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பை கொடுக்கும்.
கும்ப ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பெற்று வீற்றிருக்கிறார். ராசி அதிபதிக்கு ஆறாம் அதிபதி சந்திரனுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறார். ஆறாம் அதிபதி லக்னத்திலோ அல்லது ராசியிலோ இருப்பது ஒரு தீய பலனை கொடுக்கும் என்றாலும் சனியால் சந்திரன் பாதிக்கப்படுவதால் பெருசாக ஒன்றும் பாதிக்காது, கட்டுக்குள் இருக்கும். செலவுகளோ அல்லது தீய பலன்களோ இந்த ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் ஏற்பட வாய்ப்பில்லை. இன்றைய தினம் நன்மையாகவே கடந்து முடியும். இருப்பினும் அருகில் உள்ள பெருமாள் கோவிலில் ஆஞ்சநேயர் இருந்தால் ஆஞ்சநேயரை வெத்தலை மாலை சாற்றியோ அல்லது வெண்ணெய் சாற்றி வழிபட்டால் இன்றைய தினம் பொழுது இவர்களுக்கு சுபமாக முடியும். சிற்சில பிரச்சனைகள் இருந்தாலும் கட்டுக்குள் இருக்கும், பயமில்லை, எளிதில் கடந்து விடலாம். நன்மையான நாளாகவே கும்பராசிக்காரர்களுக்கு இது அமையும்.
மீன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மீனராசி உரிய கிரகம் குரு பகவான். அவர் 2, 9 கூடியவர், தனஸ்தானாதிபதி பாக்யாதிபதியோடு குருவுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திர பாதம் சூரியனுடைய சாரம். எனவே குரு பகவான் நிற்கக்கூடிய இடம் மறைந்து இருந்தாலும் அவரோட பார்வையால் சிறப்பை கொடுப்பது உடைய தன்மை. குரு இருந்த இடத்தை கெடுக்கும், பார்வையால் வளப்படுத்தும். குரு பார்க்க கோடி நன்மை. ஆக குரு திருஷ்டி என்பது மீனராசியின் 7ஆம் அதிபதியான கன்னியில் பதிகிறது. மீனராசியின் பாக்கியஸ்தானத்தில் விருச்சிக ராசியில் பதிகிறது, ஒரு சிறப்பை கொடுக்கும். எனவே கணவர் அல்லது மனைவி அவர்களுடன் தந்தை உறவுகளில் ஓரளவு நிம்மதியும் ஓரளவு சொத்துக்கள் சேர்க்கும். கடன் பிரச்சனைகளோ பொருளாதார சிக்கல்கள் இன்றைய தினத்தை பொறுத்து தீர்ந்து சுபமாக இருக்க நிறைய வாய்ப்புகள் உள்ளது.
இன்றைய தினத்திற்கான ஆன்மீக சிறப்பு தகவல்களை பார்க்கலாம்.
இன்றைய ஆன்மீக தகவல் என்று எடுத்துக்கொண்டால் இன்று சுபநாள், சங்கடகர சதுர்த்தி மாலை மேல் வருகிறது. பொதுவாக சதுர்த்தி என்றால் விநாயகர் கூறியது. நாம் விநாயகர் சதுர்த்தியை வணங்குகிறோம். அந்த விநாயகர் சதுர்த்தி என்றால் 4ஆம் நாள். சுபம் என்றால் வளர்பிறை சதுர்த்தியாக இருந்தால் அது வர சதுர்த்தி, அது சிறப்பு. தேய்பிறை சதுர்த்தியாக இருந்தால் அது சங்கடகர சதுர்த்தி. சங்கடம் என்றால் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள், அதை ஹரம் என்றால் அழிப்பது. ஆக அந்த துன்பங்களை நீக்கக்கூடிய சதுர்த்தியாக இந்த சங்கடகர சதுர்த்தி அமைகிறது. விநாயகர் பெருமாளுக்குரிய ஒரு நட்சத்திரம் உத்திராடம். அவர் பொதுவாக மாலை வேளையில் விநாயகரை சங்கடகர சதுர்த்தி அன்று அருகம்புல் சாற்றி வணங்கிவிட்டு கூடுமான வரையில் விரதம் இருந்து சந்திரனை பார்த்தால் எந்த எளிதான காரியங்கள் எதுவும் கடினமான காரியங்கள் எதுவும் எளிதாக முடியும். அவர்கள் செய்யக்கூடிய முயற்சி சுபமாக நடைபெறும். எந்த முயற்சி எடுத்தாலும் ஒரு தொழிலிலோ ஒரு கல்வியிலோ குடும்ப மேம்பாட்டிலோ தொழில் வளங்களோ நட்பு வட்டாரத்திலோ நாம் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று நாம் செய்தால் விநாயகர் பெருமானின் அருளால் நன்மையாலே முடியும். அப்பேற்பட்ட சங்கடகர சதுர்த்தி அமைந்த நாள் இந்த நாள். தவிர சதய நட்சத்திரம் இன்று இருக்கிறது. சதயம் என்பது சதம் என்றால் 100, 100 நட்சத்திர தொகுதிகளை கொண்டது சதய நட்சத்திரம். இது கும்பராசியில் அமைந்துள்ளது.
இன்று இந்த சதய நட்சத்திரம் என்று ஒரு சிறப்பான ராஜ பரம்பரை கொண்ட ஒரு நட்சத்திரம். ராஜராஜ சோழனின் நட்சத்திரம் சதயம். அவர் எப்பேற்பட்ட ஒரு ஆட்சி புரிந்த மன்னன் என்பதை நாம் அறியலாம். இந்த சதய நட்சத்திரத்தை தவிர 12 ஆழ்வார்களில் பேயாழ்வார் அவதரித்த நட்சத்திரம் சதயம். ஆக சதய நட்சத்திரத்துக்கென்று சில பண்புகள் இருக்கிறது. அந்த நாள் இந்த நாளோட சம்பந்தப்பட்டு இருப்பது ஒரு சிறப்பான நாட்களாக அமைகிறது. மேலும் இன்று அவமாகம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாள். அவமாகம் என்றால் 3 திதியோ அல்லது 3 நட்சத்திரங்களோ சம்பந்தப்பட்டது அவமாகம். இந்த நாள் ஒரு சிறப்பான தன்மையை கொடுக்கும். அதில் நடுவில் வருகிறது 60 நாழிகை கொண்ட நாள் சுபமாக இருக்கும். மற்ற முதல் நாட்களோ அடுத்த நாட்களோ விலக்கப்படும். அவமாக்கம் அதுவும் கலந்த இந்த நாள் சிறப்பை கொடுக்கிறது. சதய நட்சத்திரம் அதுவும் சிறப்பான நாளாக இது அமைவது ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. எனவே அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று சதய நட்சத்திர அன்பர்கள் இருந்தாலும் சரி, வேறு நட்சத்திரங்கள் யாராக இருந்தாலும் சரி, அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி சகல தெய்வங்களுக்கும் வணங்கி வழிபடுவது, குறிப்பாக துர்க்கையை வழிபடுவது மிகச்சிறந்தது. காரணம், திருவாதிரை, சுவாதி, சதயம் மூன்றுமே ராகுவின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். சதய நட்சத்திரம் ராகுவின் நட்சத்திரம். அருகில் உள்ள கோயிலில் துர்க்கையை வணங்குவது இன்று மிகச்சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஒரு சிறந்த நாட்களாக இந்த நாள், இந்த தினம் அமைவது நேயர்களுக்கு சகல நன்மைகளையும் வழங்கி சகல சுபிட்சங்களையும் தருமாறு இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
12 ராசிகளுக்கான ராசி பலன்களோடு இன்றைய ஆன்மீக சிறப்பு தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.